கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அவருடைய வார்த்தைக்காக ஆவலோடு தாகத்தோடு காத்திருக்கிற ஆத்துமா எப்படி இருக்கும் தெரியுங்களா? தாவீதுங்கிற பக்தன் தன் அனுபவத்துல சொல்றாரு, வறண்ட நிலம் நீருக்கு ஏங்குவது போல, மானானது நீரோடைய வாஞ்சிப்பது போல அப்படின்னு சொல்றார். இதை கேட்கிற என் அன்பு சகோதரி சகோதரியே, அப்படிப்பட்ட ஒரு தாகம் வாஞ்சை உங்களுக்குள் இருப்பது மெய்யானால் இந்த கர்த்தரின் சொல் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றும் என்பதிலே சந்தேகமில்லை. மனுஷனுடைய வார்த்தை அநேக முறை ஏற்று சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்களே, அதே போலதான் இருக்கிறது. ஆனால் என் சேனைகளின் கர்த்தருடைய வார்த்தையானது, அந்த சொல்லானது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு காரியத்திலும் ஜெயத்தையும் வெற்றியும் தரும். இன்றைக்கும் கூட இந்த கர்த்தரின் சொல் என்ற தலைப்பில் நாம் சிந்திக்க இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? சங்கீதத்தின் புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், Psalms twenty nine verse eight.
கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறார்.
வனாந்தரத்தை அதிர பண்ணும். அது காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும் என்று ஸ்பெசிஃபிக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தை கூட வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு கூட இந்த கர்த்தரின் சொல் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொருடைய வாழ்விலும் நடந்து கொண்டிருக்கிற இனி நடக்க போகிற காரியத்தை சொல்லி உணர்த்தி நம்மை சீர்படுத்தி உற்சாகப்படுத்த விரும்புகிறது. கர்த்தரின் சொல் என்னன்னா வனாந்தரத்தை அதிர பண்ணும். இன்றைக்கு வனாந்தரம் என்று சொல்லும்போது in English we use to say wilderness, there is a spiritual meaning over it, you know. அவைகளை குறித்து அந்த வில்டர்னஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வனாந்தரத்தை குறித்து சில ஆவிக்குரிய அர்த்தங்கள் வேதாகமத்தில் உண்டு பிரியமானவர்களே. இதை குறித்து நான் ஆழமாக எடுத்து சொல்ல விருப்பப்படலை. ஆனாலும் மூன்றே மூன்று குறிப்பை மாத்திரம் உங்கள் மத்தியில் விளக்கி சொல்லி ஜெபிக்க போகிறேன். ஏன் வனாந்தரம், எதுக்காக வனாந்தரம், இந்த ரெண்டு கேள்வி இருக்கு. Why God has permit me to walk in wilderness? What is the reason in my life? ஏன் என் வாழ்க்கையில் என்ன காரணம் அது to walk in wilderness? அதாவது வனாந்தரத்தில் நான் நடக்கணுமா, அதுக்குரிய காரணங்கள் என்ன? What should I learn from wilderness? அதாவது நான் இந்த வனாந்தர வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன? இப்படி பல கேள்விகளுக்கு பதிலை ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார். முதலாவது தேவன் வனாந்தரத்தை அனுமதிக்கிறதுக்கு காரணமே கேட்டீங்கன்னா, it is a place of testing. அதாவது சோதித்து பார்க்கக்கூடிய ஒரு அனுபவத்தை அல்லது ஒவ்வொருடைய வாழ்விலும் தேவன் அனுமதிக்கிறார். ஒரு முறை ஒரு நல்ல சகோதரர் அவர் நல்ல வாகனத்தை ஓட்டக்கூடியவர் தான். ஆனால் அவர் ஓட்டுகிற வாகனத்தின் முறையெல்லாம் நல்லா இருந்தாலும் அவருடைய குணம் எப்படிப்பட்டது என்று அறிந்து கொள்ள அந்த எஜமான் விருப்பப்பட்டார். அதாவது கேரக்டர் ஆஃப் the driver, அந்த வாகனத்தை ஓட்டக்கூடியதான அந்த டிரைவருடைய குணம், கேரக்டர் எப்படி உள்ளது. ஏன்னா அந்த அவர் ஒரு பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் அவங்களெல்லாம் அவர் பார்த்து கொள்ளணும். பக்குவமாக ஸ்கூலுக்கு, மற்ற கம்பெனிக்கு, மற்ற இடங்களுக்கு, ஃபங்க்ஷன்ஸுக்கு, இப்படி பல நிகழ்ச்சிகளுக்குள்ளே அவங்க எப்போதும் இருப்பதனால இந்த டிரைவருடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்குது என்பதை அவர் பர்சனலாக சோதி தெரிய விரும்பினார். யாருன்னா அந்த டிரைவரை தனக்காக வேலைக்கு நியமிக்கும் முன்னாக அந்த ஓனரை அவர் சோதிக்க விரும்பினார். அவர் என்ன செய்தார், வீட்டில் குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு மட்டும் ஹால் வரைக்கும் அவர் வர அனுமதிக்கப்பட்டார். ஒரு முறை அவர் மனைவிடத்தில் அவர் சொல்லியிருந்தது போல சில பணத்தொகையை ஆயிரம் ரூபாய்க்குரிய தௌசண்ட் ருபீஸ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு பணத்தை கைமருதியாக வச்சுட்டு போனது போல் வச்சுட்டு போனாங்களாம். ஆனால் இது எதேச்சியாக நடந்தது போல் அவங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணாலும் இதை தெரியாத அந்த டிரைவர் அந்த வீட்டுக்கு வந்தபோது, என்ன ஐயா எஜமானுடைய பணம் விழுந்து கிடக்குதுன்னு சொல்லி எடுத்து பத்திரமாக அந்த சகோதரி, அதாவது அந்த எஜமானுடைய மனைவி அழைத்து, அம்மா இந்த இடத்துல இப்படியாக விழுந்து கிடக்குதம்மா, நான் வரும்போது பார்த்தேன்னு திரும்ப கொடுத்தாங்களாம். பின்பு ஒரு நாள் அவங்க என்ன செய்தாங்க, தன்னுடைய வீட்டுக்கு வேண்டிய சில பொருட்களை வாங்கும்படி அனுப்பியிருந்தாங்களாம். அவங்களுக்கு தெரியும் முன்னாடி இருந்தவங்களாம் என்ன வேலை பார்த்தாங்க, அதனால இவன் எப்படிப்பட்டவன் என்பதை பார்க்க அனுப்பினாங்களாம். இவன் என்ன செய்தார்னா, சரியாக அது ஒன் கேஜி ஆஃப் கீ வாங்கிட்டு வந்தால் அதுக்குரிய பணம் என்னவோ கரெக்டாக பேசி பில்லோடு கரெக்டாக கொண்டு வந்து கொடுப்பாராம். முன்னாடிலாம் சிலர் என்ன பண்ணுவாங்க, பில்லில் ஒரு அமௌண்ட்டும் இவங்க விளையாடுறது ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு the five hundred rupees பில்லில் இருக்குன்னா அவங்க முந்நூற்றம்பது ரூபா தான் கொடுத்துப்பாங்க, ஆனால் நூற்றம்பது ரூபா இவங்க எடுத்துப்பாங்க. இப்படி உண்மையற்ற வேலைக்காரர்கள் பல உண்டு. எதுக்கு சொல்லுகிறேன், இறுதியில் பல பரீட்சையில் அந்த சகோதரன் வெற்றி பெற்றார். இறுதியில் அந்த குடும்பத்தில் ஒருவராக கூட அவர் மாறும் அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். காரணம் என்னன்னா, அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த டிரைவராக பணியாற்ற வந்தவர் அவர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் தான். ஆனால் அவங்க பெற்றோர் அவரை நல்ல முறையில் வளர்த்துருக்காங்க. ரெண்டாவது, அவர் ஏற்கனவே வேலை செய்த இடத்துலையும் அவருக்கு நற்பெயர் உண்டு. அதனால் நடந்தது என்னன்னா, அவருடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை கிடைச்சது. எதுக்கு நான் சொல்லுகிறேன், வனாந்திரம் என்பது மனுஷனுடைய வாழ்க்கையில சோதனை பார்க்கக்கூடிய ஒரு இடம். இதை இன்னும் உங்களுக்கு வேத வசனத்தில் நான் விளக்கி சொல்ல விரும்புகிறேன். Let us read from the book of Job chapter twenty-three verse ten. யோபின் புஸ்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க போறோம்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன்.
யோபுங்கிற பக்தன் சொல்றாரு, நான் போகும் வழியை கர்த்தர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். ஒரு உலக பழமொழி உண்டுங்க, மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க. All glittering are not gold, you know. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அதே போலதான் இன்றைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் கையில் வைத்திருப்பதினாலேயோ அல்லது இப்படி பல காரியங்களை சொல்லணும்னா நேரம் காணாது. உங்களுக்காக நான் சின்ன விளக்கத்தை சொல்கிறேன். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சில சோதனைக்குள்ளே நீங்கள் போய் கொண்டு இருக்கிறீங்க. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பரிசுத்த வாழ்க்கையை நீங்கள் இழக்கும் அளவுக்கு சில சோதனைகள் வந்திருக்கலாம். அன்னைக்கு அருமையான யோசேப்புக்கு எதனால சோதனை வந்தது? அவர் உண்மையாக இருந்ததுனால தான். எல்லா விஷயத்திலும் உண்மை. தான் கண்ட தரிசனத்தை உண்மையாக போய் சொன்னார். தனக்கு நேர்ந்த பழி, தன் மேலே பழி போட்டு சிறைச்சாலை போட்ட போது கூட அங்கேயும் உண்மையாக இருந்தார். இறுதியிலே கர்த்தர் பொன்னாக அவர் விளங்க பண்ணார். எகிப்துக்கே அவர் பிரைம் மினிஸ்டராக மாற்றினார். எதுக்காக நான் சொல்லுகிறேன், வனாந்திரம் அதிர பண்ணும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வு வரப்போகிறது. Is a prophetical word. God going to lift you such way. நீங்கள் இருந்த உண்மையை கர்த்தர் அறிவார். உங்கள் வாழ்க்கையில சோதனை, தேவன் உங்களுக்கு தந்த பணத்தில், தேவன் உனக்கு தந்த குடும்பத்தில், தேவன் உனக்கு தந்த ஊழியர்கள், தேவன் உனக்கு தந்த சபை, தேவன் உனக்கு தந்ததான அதிகாரத்தை நீ ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவியற்றவர்களுக்கும் உண்மையா நீ செய்ததை கர்த்தர் அறிவார். இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற இந்த ஊழியத்தை உண்மையாய் மனதார தாங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு உத்தம ஊழியர்கள், விசுவாசிகள், நண்பர்கள், சகோதர சகோதரி எல்லாருக்கும் நான் சொல்றேன், நீங்க பொன்னாக விளங்கி கொண்டிருக்கிறீங்க. உங்களை உயர்த்த வேண்டிய நேரத்தின் காலத்தின் கர்த்தர் இப்போ ஆரம்பித்திருக்கிறார். Yes, the time has come to lift you. தேவனாகிய கர்த்தருடைய வேளை வந்தது, உங்களை உயர்த்த போகிறார். இது ஒரு கர்த்தருடைய மகிமையான ஒரு வார்த்தை. வனாந்தரத்தை அதிர பண்ணும். சோர்ந்து போகாதீங்க. வனாந்திரம் என்பது is a place of testing. நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கவும், நாம் எப்படிப்பட்ட விசுவாசத்தில் இருக்கிறோம், நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்த்தார். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்ற உடனே எல்லாமே எனக்கு ஈசாக்கு தான் உட்கார்ந்துருக்கல. அதுக்கு காரியம் பின்பு ஆபிரகாமை கர்த்தர் சோதித்து அறிந்தார். என்ன, உன் பிள்ளையாண்டானே நான் குறிக்க மலையில் வந்து பலியிடுன்னு சொல்லும்போது அவன் பலியிட முற்பட்ட போதுதான் நீ பிள்ளையாண்டா மேல் கரத்தை வைக்காதே, இப்போ நான் அறிந்து கொண்ட நீ என்னை சிநேகிப்பது உண்மை. என் அன்பானவர்களை கலங்காதீங்க. உங்களுடைய அன்பை கர்த்தர் அறிவார். நாங்களும் கூட கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம்தான் திறப்பில் நின்று உண்மையாய் மக்களுடைய விடுதலைக்காக கண்ணீரோடு ஜெபிப்பதை கர்த்தர் அறிவார். எந்தவித உலக ரீதியான பலனை எதிர்பார்த்தல்ல, கர்த்தாதி கர்த்தர் முகத்தை பார்த்து பார்த்து இந்த அற்புதமான பணியை செய்கிறபடினால்தான் இந்த இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆயிற்று தேவன் தயவாய் பொன்னாக இந்த light of the world ministry பொன்னாக விளங்கும்படி தேவன் தயவு பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையின்படி வனாந்திரம் என்பது is a place of testing. இதை மறந்துடாதீங்க. உங்கள் ஆஃபீஸில், உங்கள் வேலையில் உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, வாலிபனே உன் கற்பை குறித்து யாரும் உனக்கு தீங்கு அல்லது இடரல் உண்டாகாதபடி நீ கற்பிலும் நடக்கையிலும் விசுவாசத்திலும் எல்லாருக்கும் மாதிரியான்னு சொல்லப்பட்டிருக்காகவே இதை நாம் மனதில் வைத்து பத்திரமாய் நடப்போம். ரெண்டாவது, it is a encounter with God சொல்லுவாங்க. அதாவது தேவனோடு நேரடியாய் சந்திக்கிற ஒரு இடம்தான் வனாந்தரம். இதற்கு உதாரணத்தை பல சொல்லலாம். எலியாவுடைய வாழ்க்கையில, ஆகாருடைய வாழ்க்கையில, மோசே தேவனால் அனுப்பப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு பாத்திரம் மோசே. அதனால தான் என்ன நடந்தது, நீ நிற்கிற இடம் ப புனிதமானது, உன் பாதரட்சியை கைட்டி போட்டு சொல்லும்போது அந்த வனாந்தரத்தில் அந்த சூரிய செடி நடுவில் கர்த்தர் அக்கினியாய் தோன்றுகிறார். யாத்ரா மூன்றாம் அதிகாரம் முழுக்க வாசிச்சிங்கன்னா தெரியும். When you read Exodus chapter three, whole chapter, you could understand what I say. அப்போ தேவனோடு சந்திக்கிற ஒரு இடம், மனிதனுக்கும் தேவனுக்கும் ஒரு உறவு அல்லது ஒரு புதிய தொடர்பு ஏற்படுகிற இடம் தான் வனாந்தரம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில உங்கள் மனைவியோட அன்பு, உங்கள் கணவனுடைய அன்பு, அல்லது நீங்கள் எதிர்பார்த்த உலக ரீதியான செல்வங்கள் ஒரு வேளை கசப்பது போல அல்லது வனாந்திரம் போல ஒரு வேதனை உண்டு பண்ணக்கூடிய காரியமாக இருக்கலாம். எதுக்காக இந்த பாதையை கர்த்தர் அனுமதித்தார்னா, you must have the encounter with God. தேவனோடு கூட நீ சந்திக்கிற ஒரு நேரம் தொடங்கிட்டு உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. இந்த செய்தி மூலமாய் கர்த்தர் உங்களோடு சந்திக்கிறார், முகமுகமாய் சந்திக்கிறார். அப்போ உபத்திர நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு வந்து ஆறுதல் செய்வார். ஆக இந்த நேரத்தில் அதை நீங்கள் மறந்துடாதீங்க. கடைசியாக வனாந்திரம் என்பதுன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். மூன்றாவது ஆவிக்குரிய மறுரூப அனுபவத்தை ஆண்டவர் தருகிறார். இதுவரைக்கும் நீங்கள் செய்த ஜெபம் மாறப்போகிறது. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அந்த விசுவாசம் மாறப்போகிறது. அதனால்தான் மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மலையிலே மறுரூபமாகும்போது பன்னிரெண்டு சீஷர்ல மூன்று பேர் மாத்திரமே அந்த மகிமையான காரியங்களை கண்டார்கள். ஆக இன்னைக்கு மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு உயர்வை, ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை, ஒரு கிருபா வரங்களை, வல்லமை கர்த்தர் உங்களுக்கு தர இருக்கிறார். இந்த செய்தியின்படி இந்த மூன்று குறிப்பை மனதில் வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த வனாந்திர இந்த கர்த்தருடைய சொல் வனாந்திரத்தை அதிர பண்ணும். இந்த கர்த்தரின் சொல் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணும். அதே போல அந்த காதேஸ்ங்கிற இடத்துல உங்க பேரை வைத்துக் கொள்ளுங்க, உங்க குடும்பத்தை வைத்துக் கொள்ளுங்க, உங்க ஊழியத்தின் பேரை வைத்துக்கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அது இனி அதிர பண்ண போகிறது. கர்த்தர் இந்த மூன்று காரியத்தை செய்ய போகிறார். உங்களுக்குள்ளாக ஆவிக்குரிய மறுமலர்ச்சியை அல்லது மறுரூப அனுபவத்தை அதிகமாய் தரப்போகிறார். ரெண்டாவது, உங்களை சோதித்து பொன்னாக நீங்கள் விளங்கும்படி செய்ய போகிறார். மூன்றாவதாக நான் ஏற்கனவே சொன்னது போல அவரோடு கூட நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தி கொள்ள, இன்னும் அவரோடு நேரம் காலம் செலவிட இயேசுவின் சாயலை கண்டு திருப்தியாக ஆண்டவர் உதவி செய்வார். இந்த மூன்று குறிப்பை மனதில் வைத்து நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கர்த்தரின் சொல்லை கேட்டு என் வாழ்க்கையில இந்த அனுபவம் தேவை என்று ஜெபிக்கிற அத்தனை பேரை நீ ஆசீர்வதியும். மனுஷனுடைய அன்பு மாயமற்றது, மாயமுள்ளது, அது கசப்பானது, அது வஞ்சகம் உண்டு, தீங்கு உண்டு என்பதை புரிந்து கொண்டு நேசருடைய மார்பிலை சாய்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை ஒவ்வொருக்கு தாரும். ஆண்டவரே, உம்மை சந்திக்கிற இடமாய் இதை மாற்றித்தாரும். ஆண்டவரே, மறுரூபமாகிற அனுபவத்தை இன்னும் தந்தருளும். ஆண்டவரே, உம்முடைய கிருபையினாலே சோதிக்கப்படுகிற அந்த இடத்துல துவண்டு விடாதபடி அதை தாங்கி ஜெயிக்க பலன் தாரும். ஆண்டவரே, உம்முடைய மகிமை இறங்கி வருவதாக. ஆண்டவரே, உம்முடைய மகிமை கடந்து வருவதாக. ஆண்டவரே, உம்முடைய மகிமை கடந்து வருவதாக. இப்பொழுது ஒவ்வொரு மேலும் உம்முடைய பிரச்சனை இறங்கி வருவதாக. மனம் தளர்ந்து போகாதீங்க. நீங்க அழுது கொண்டிருப்பதை கர்த்தர் அறிவார். ஏன் இப்படி எனக்கு எல்லாம் நெகட்டிவா நடக்குதுன்னு நீங்க புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, இல்லை, நான் உன்னை மறுரூபமாக்க போகிறேன். நான் உன்னோடு முகமுகமாய் பேச இருக்கிறேன். இன்னும் உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். பலருக்கு நீ பொன்னாக விளங்கும்படி ஆண்டவர் உங்களை மாற்ற விரும்புகிறார். ஆண்டவருடைய மகிமை இறங்கி வந்ததுக்காக ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. உங்களுடைய மகிமை வெளிப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொல்லை எல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள். தொல்லை எல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள். இரட்டிப்பான பங்கை பெற இரட்சகர் அழைத்திடுவார். ஆண்டவரே, இந்த வார்த்தைப்படியே இரட்டிப்பான பங்கை தாரும். ஒவ்வொருடைய கண்கள் வடிகிற கண்ணீர் துடை, மனதில் உள்ள சுமை அகற்றும். இந்த உலகத்தில் யாரை நம்புன்னு தெரியலையேன்னு கலங்குறாங்கப்பா. ஆனால் நம்பிக்கையுரிய நீர் ஒருவர் தான். எல்லா துரோகங்களையும் மன்னித்து மனதார நாங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீ மனதுருகி கிரியைச்சு ஜீவாதிபதி இயேசு மூலமாய் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் தொல்லை, கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாம் மாறிட்டு கர்த்தரை நிலை மறுரூபமாக்கிட்டு God has revived your faith. உங்கள் விசுவாசத்தை புதுப்பிச்சிட்டார். கலங்காதீங்க. தொடர்ந்து light of the world மினிஸ்ட்ரியை நினைக்கவும் தாங்கவும் மறக்க வேண்டாம். God bless you.